நிம்மதியான உறக்கம் இல்லை, சந்தோஷமாக தூங்க முடியல, தூக்கமின்மை இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது நல்லா தூங்கியிருப்போம். இப்போ வர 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 நமக்கு சரியாக தூக்கமே வர்றதில்லை. இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? கோயில் போகலாமா? தியானம் பண்ணலாமா? யோகா பண்ணலாமா? இல்லை வேறு ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணணுமா? டாக்டரை பார்க்கணுமா? அப்படின்ட்டு நிறைய பேருக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது, கேள்வி இருக்குது. தூக்கமே வரமாட்டேங்குது, நைட்டு படுத்தா தூக்கம் வரமாட்டேங்குது, கண்ட கனவுகள் வருது, கெட்ட கெட்ட கனவுகள் வருது. ஒரு நாளாவது நம்ம சந்தோஷமாக தூங்கலான்னா நம்மளை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் நம்ம தூங்க விடுறதில்ல. நம்மளுக்கு நிம்மதியான தூக்கம் வேணும்னா நம்ம எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு. நிம்மதியாக தூக்கம் இல்லைன்னா என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியும்னா, நீங்கள் உங்களோடையே நீங்கள் இல்லைங்க, நீங்கள் வெளியே நோக்கி இருக்கிறீர்கள். எப்படி சொல்லணும்னா, நீங்கள் உங்களை பார்க்காம வெளியே பார்க்குறீங்க, வெளியே இருக்கிற பிரச்சனையை பார்க்குறீங்க, வெளியே இருக்கிற காரணங்களை பார்க்குறீங்க, வெளியே இருக்கிற ஒரு தேவைகளை பார்க்குறீங்க, எனக்கு அது வேணும் இது வேணும்னு நினைக்கிறீங்க. இப்படி வெளிநோக்கி வெளிமுகமாகவே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்கள் கண்கள் மூடுறதில்ல, அந்த திறந்த நிலையிலே இருக்குது. தூங்கிட்டு இருக்கும்போதும் வெளிநோக்கியே இருக்கும். கனவுகள் வரும், ஆசைகள் வரும், பிரச்சனைகள் வரும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ இது முதல் காரணம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டிஸ், அமானுஷ்யமான விஷயங்கள், ஏதாவது ஒன்று உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் இருக்கிற இடத்துலையோ வீட்லேயோ வெளியிலையோ ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி உங்களை தொல்லை கொடுக்கலாம். அமானுஷ்யமான ஏதோ ஒரு விஷயங்கள் பார்த்து பயந்துருப்பீங்க, தொடர்ந்து அதனுடைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும், அப்படி இருக்கலாம். மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, மெடிக்கலாக உங்களுக்கு ஏதாவது ஃபிசிக்கலாக உங்கள் பாடியில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், உடல் அளவில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அதை நீங்கள் கவனிக்காம விட்டுருப்பீங்க, அதை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் முறைப்படி பார்க்காம இருப்பீங்க. அதனாலும் கூட சில பேருக்கு முதுகு தண்டில் தலையில் அடிபட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையினால இருக்கும், அந்த மாதிரியும் சில பேருக்கு தூக்கமின்மை இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குடும்பங்கள் சார்ந்து ஒரு இருக்கக்கூடிய இடம், சூழ்நிலை, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள், எப்பொழுதுமே அந்த குடும்ப சொந்தங்களோடு ஒரு உறவு இல்லாமல், ஒரு ஒற்றுமை இல்லாமல் டெய்லியுமே அந்த வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கூட தூக்கமின்மை இருக்கும்.
இந்த வேலையை அதிகமாக செஞ்சு ரொம்ப சோர்வு அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு தூங்குறதுக்கே நேரம் இருக்காது. டே டு டே லைஃப்பில் அவங்க வேலைக்கே நேரம் சரியாக இருக்கும். 9 to 5 job அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியும் ரெஸ்டடாக இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும். சரி, இந்த மாதிரி தூக்கமின்மை பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு ஏதோ ஒரு வழியில் நம்ம ஏற்படுத்தணுமே, இப்படியே போயிட்டுருக்கக்கூடாதுல்ல, இதுக்கு தீர்வு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்போலே சொன்னது மாதிரி வெளிமுகமான பார்வையும் எதிர்மறையான விஷயங்களும் உங்களை விட்டு விலகும் பொழுது உங்களுக்கு தூக்கம் கிடைக்கும். தூக்கத்தை நீங்கள் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து வாங்க முடியாது. பெரிய பெரிய தொழிலதிபர்கள் கூட பணம் சம்பாதிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கே தூக்கம் அப்படிங்கிற விஷயம் கிடைக்கிறதில்ல. அதற்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள்னு சொன்னால் கர்ம வினைகள்னு சொல்லலாம், பாவம்னு சொல்லலாம், அவங்க முன்னாடியே செய்து வச்ச வினைகள்னு சொல்லலாம். இது மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனாலையும் தூக்கமின்மை இருக்கிறது. நிறைய பேர் மாளிகை கட்டியிருக்கிறாங்க, பெரிய பெரிய பில்டிங்கில் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அவங்களுக்கு நிம்மதியான தூக்கமே கிடைக்கிறதில்ல. சரி, எங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான நிம்மதியான தூக்கங்களுக்கு இது மாதிரியான காரணங்கள் தான் அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து எங்களை விட்டு விலகிறதுக்கு என்ன ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதிலிருந்து முழுமையாக நீங்கள் தூக்கத்துக்கு போகிறதற்கு, உங்களோடு வாழ்வதற்கு ஞானம் வேண்டும். நீங்கள் வந்து சுருக்கமாக சொல்லணும்னா, உங்களை நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் யாருன்னு உங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் வாழும் பொழுது நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற ரகசியம். ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையும் இதை என்னென்னு நம்ம சொல்லியாச்சு, இதுக்குள்ளே இருக்கிற விஷயம். ஸோ இது இந்த மாதிரி பிரச்சனையில் எந்த பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் இதுக்கு முழுமையான தீர்வு ஆன்மீக அளவில் இறையாற்றலோடு தான் இதை நம்ம தீர்க்க முடியும். இல்லை இதை தாண்டி உங்களுக்கு உடல் அளவில் பிரச்சனை தான் நீங்கள் மெடிக்கலில் போய் சந்தித்து நீங்கள் தீர்வு பெறலாம். ஸோ தூக்கமின்மைக்கு இந்த நம்ம சொன்ன காரணங்களில் ஏதோ ஒன்று இருக்கும். அந்த காரணத்துக்கான தீர்வு ஆன்மீக அளவில் நீங்கள் ஒரு தெளிவடைய வேண்டும். நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் தூங்கியிருப்பீங்க, அது எதனால் தூங்குனீங்கன்னு யோசித்து பாருங்கள், உங்களுக்கு புரிய வரும். மனநிறைவு இன்றி இருப்பவர்களுக்கு தூக்கம் இருக்காது. பிடித்தமான வாழ்க்கை இல்லாமல் இருப்பவர்களுக்கு தூக்கம் இருக்காது. எதிர்மறையான மனிதர்களிடத்தில் இருக்கும் பொழுது தூக்கம் இருக்காது. பாவ வினைகள், எதிர்வினைகள், அதாவது கர்ம வினைகள் அதிகமாக செய்து எப்போ பொழுதுமே தவறுகள் அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்காது. பொய் பேசுகிறது, ஏமாத்துறது, மற்றவங்கள பழி வாங்குறது, எதிர்வினையாக பண்ணுறது, பேசுகிறது, தப்பாக பேசுகிறது, இது மாதிரி விஷயங்கள் தவறான செயல்களில் ஈடுபடுறது, ஆசைகள் அதிகமாக பட்டு வெவ்வேறு விஷயங்களில் போய் பார்க்குறது, குடிப்பழக்கம், போதை பழக்கம், இந்த மாதிரி அடிமையாகிறது, எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள் ஆன்மாக்கள் இடத்துல பாதிப்பு அடைஞ்சிருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தூக்கம் இருக்காது. இந்த செய்வினை இந்த மாதிரி விஷயங்களை மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கும் தூக்கம் இருக்காது.
ஸோ இந்த தூக்கமின்மை முழுமையாக இல்லாததற்கு முக்கியமான காரணம் இதெல்லாம் தான். இந்த நெகட்டிவிட்டியிலேருந்து முழுமையாக வெளியே வரணும், நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து முழுமையாக வெளியே வரணும். எனக்கு நான் ஒரு தெளிவு ஏற்படுத்திக்கணும், நான் ஒரு நிம்மதியாக தூங்கணும், என் லைஃபு மாறணும், நல்ல ஒரு தூக்கத்துக்கு நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்று, நீங்கள் ஆன்மீக தெளிவு அடையணும், உங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இதுக்கு Agorafoundation நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம். நம்ம Agora Foundation ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டால் தூக்கத்திற்கான ஒரு தெளிவு கிடைக்கும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற விஷயம். ஸோ உங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளாத வரை, நீங்கள் யார் என்றும் நீங்கள் எதற்காக பிறந்திருக்கிறீர்கள் என்றும் என்ன வேலை செய்ய வேண்டும் என்றும் தெரிந்து கொள்ளாத வரை இந்த தூக்கமின்மை இருக்க தான் செய்யும். அது ஸ்பிரிச்சுவலாக நான் சொல்கிறேன். ஆன்மீக ரீதியாக நீங்கள் தெளிவடையணும்னு நினச்சா இதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, நீங்கள் நெகட்டிவிட்டியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா அதுக்கேற்ற ஒரு பயிற்சியும் வகுப்பும் நம்ம வச்சுருக்கிறோம். இல்லை தன் நிலையில் உங்களுக்கு ஒரு தெளிவு வேணும், எனக்கே நான் லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வேணும், வாழ்க்கை மாறணும், உண்மையிலேயே எனக்குள்ளே இருக்கிற பாரங்கள் கஷ்டங்கள் குறையணும், நான் ஒரு வேலை பளுவில் மாட்டிகிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு தூக்கம் இல்லாமல் இருக்குது, எனக்கு ஒரு தெளிவு ரிலீஃப் ரிலாக்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான பயிற்சியும் நாங்கள் கொடுக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க நம்மளை ஃபவுண்டேஷனுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த தெளிவை நீங்கள் அடையலாம். ஸோ நீங்களே உங்களை தெரிந்து கொள்ளும்போது தூக்கம் தானாக வரும். நீங்கள் உங்களை தெரிஞ்சுக்காத வரைக்கும் வெளி உலகம் உங்களை நோக்கி பாஞ்சிட்டு இருக்கும். வெளி உலகம் உங்களை நோக்கி பாயும் பொழுது, வெளி உலகம் என்பது வெளிமுகமாக வாழ்வது. வெளிமுக வாழ்க்கையில் நீங்கள் லயத்து கொண்டு இருக்கும் பொழுது, அதனோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது தூக்கம் இருக்காது. உள்முக வாழ்க்கையில் உங்களுக்குள் வாழும் பொழுது தூக்கம் இருக்கும், அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும், நிம்மதி இருக்கும். நிம்மதி இருக்கும் இடத்தில் தூக்கம் இருக்கும். ஸோ நீங்கள் நிறைய பேர் தூங்கிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. 100% பேர் தூங்கலை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே நீங்கள் கனவு உலகத்தில் இருக்கிறீங்க, ஒரு மயக்கத்திலேயே இருக்கிறீங்க, தெளிவாலாம் தூங்கலை. தூக்கம் என்பது மனமற்ற நிலையில் இருப்பது தான் தூக்கம். உங்கள் பாடி ரெஸ்டடாக இருக்கணும். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா இன்றைக்கி இது என்ன டேன்னே தெரியாது, மார்னிங்காக ஈவினிங்கானே தெரியாது. அந்த மாதிரி யார் யாரெல்லாம் தூங்கி எந்திரிச்சிங்களோ அதுதான் தூக்கம். தூங்கி எந்திரிச்சோன்னா எல்லாமே ஞாபகம் இருக்குது. இப்போ தொட்டவொன்னு எந்திரிச்சிடுறீங்க, யாராவது கூப்பிட்டவொன்னு எந்திரிச்சிடுறீங்க, போயிட்டுருக்கும்போது எந்திரிச்சிடுறீங்கன்னா அது தூக்கம் இல்லை. பாடி உங்களுக்கு ரெஸ்ட் ஆகணும்னா உங்கள் பாடி ரொம்ப டயர்டாகி ரெஸ்ட் ஆகிறது ஒரு விஷயம். அதை தாண்டி உங்களுக்கு உடல், மனம், உயிர் எல்லாம் ஒன்றிணைந்து ரெஸ்ட் எடுக்கிறதுங்கிறது வேறு. ஸோ எப்பொழுது கம்ப்ளீட்டாக நீங்கள் எந்த ஒரு நாய்ஸ் பொல்யூஷனும் இல்லாமல் உங்களுடைய மனம் ஓட்டம் இல்லாமல் தூங்குகிறீர்களோ அதுதான் தூக்கம். உங்கள் மனம் ஓடிக்கொண்டே இருப்பது தூக்கம் அல்ல. நீங்கள் ஓடிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் நிற்கணும், இல்லை அதே நிறுத்தணும். இது ரெண்டு விஷயத்தை நீங்கள் செய்யணும். அதற்கு மனம் தெளிவு அடைய வேண்டும், உடல் தெளிவு அடைய வேண்டும், ஆன்ம தெளிவு அடைய வேண்டும், உயிர் தெளிவு அடைய வேண்டும்.
ஸோ ஆன்மா உயிர் ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இதற்கு முக்கியமாக ஞானம் வேண்டும். அது தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு புரிய வரும். உங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளும்போது நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற தூக்கம், நிம்மதியான தூக்கம் டெய்லியுமே உங்களுக்கு அது கிடைக்கும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற ரகசியம். நன்றி. நல்லது.